என்றைக்குமே ஒரு பூமி நமக்கு அமையலை அப்படிங்கும் பொழுது ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய வம்சத்தில் அந்த பூமி அமையாததுக்கு என்ன மாதிரியான சாபம் இருக்கும் அப்படிங்கிறது. சில பேர் வந்து வீடு சொந்த வீடு இருந்து கூட வாடகை வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்காது. நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் இந்த பூமிக்கான ஒரு பாபம் அப்படிங்கும் பொழுது நம்ம எங்கே இருந்தாலுமே அது தொடரத்தான் செய்யும். நம்ம அமெரிக்கா போனாலும் தொடரும், அண்டார்டிகா போனாலும் தொடரும். அப்போது அந்த மண்ணுக்கான அதிர்ஷ்டமோ இல்லை மண், சில பேர் வந்து வாடகையே இல்லாமல் ஒரு வீட்டை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். இப்போ கொடைக்கானல்லாம் பார்த்தீங்கன்னா காட்டேஜ் பங்களாலாம் பெருசு பெருசாக இருக்கும். ஓனர் எங்கேயோ இருப்பாங்க. அந்த வீட்டில் வாட்ச்மேன் தான் ஃபுல்லாக அனுபவிப்பார். அப்போ ஒரு ஒரு இடத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் எப்படி இருக்கணும்னா ஜாதகத்தில் கிரகங்கள் அதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கிரகம் என்ன அப்படின்னா செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் வந்து ஜாதகத்தில் நமக்கு சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது வாங்குற வீடு எப்படி இருக்கும் தெரியுங்களா? அந்த பூமியிலேயே தெய்வாம்சம் இருக்காது. அப்போ எப்போ வந்து நமக்கு ஒரு சாபம் இருக்கோ நம்மளுடைய வம்சத்துல, அந்த சாபமானது என்ன செய்யும்னா நம்ம போய் வாங்கக்கூடிய பூமி ஒரு தப்பான பூமியை போய் நம்மளை வாங்க வைக்கும். இதைத்தான் கர்மான்னு சொல்றோம். இன்னைக்கும் எனக்கு தெரியும், நான் எவ்வளவோ பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் என்கிட்ட வந்து இந்த சாபம் தீர்றதுக்கு என்னம்மா பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவங்க பின்பற்றி திரும்பவும் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னீங்க நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாலாயிரம் ஏக்கர் நான் தோட்டம் வச்சுருக்கேன், நாற்பதாயிரம் ஏக்கர் தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு வாரிசே இல்லாத போயிடும். நான் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அவங்களுக்கு கிடைச்சது ஆனால் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. முருகன் கோயில் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வீடு அமையறது இல்லை. ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இல்லை அப்படின்னாலும் நீங்கள் எத்தனை வாட்டி முருகன் கோயிலுக்கு போனாலும் அதற்கான தீர்வு நமக்கு கிடைக்காது. அதற்கு பிராயச்சித்தம் தான் செய்யணும். ஸோ இதுக்கு நிறைய ஸ்தலங்கள் எல்லாம் இருக்குது. எனக்கு இதுக்கு ஒரு வழி காமி, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, இந்த வழி தீர்க்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நிறைய பேருடைய ஆசை, நிறைய பேருடைய ஒரு ஆர்வம், ஒரு கனவு அப்படின்னு கூட சொல்லலாம். இதை நிறைவேறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த வீடு வாங்குவது. இப்போ நிறைய பேர் ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறச்சு நிறைய அவமானங்கள், இல்லைன்னா வந்து மனசு கஷ்டம், இல்லை மற்றவர்களினுடைய ஒரு கேளிக்கைக்கும் ஆளாவாங்க. என்ன உனக்கு சொந்த வீடு கூட இல்லையான்னு. இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, என்கிட்ட ஜாதகம் பார்க்க வர ஆண்களினுடைய அம்மா மேடம், என் பையன் நல்லா சம்பாதிக்கிறான், ஆனால் சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறதுனால பொண்ணு அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்மளுடைய சமுதாயம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொத்து இருக்கிறவனுக்கு பொண்ணை நம்பி கொடுக்கலாம், ஒரு சொந்த வீடு இருக்கிறவனுக்கு நம்ம பொண்ணு போனால் சேஃபாக இருப்பா அப்படிங்கிற மாதிரி பெண்ணை பெற்றவர்களுக்கான ஒரு மனோபாவம். சில பேர் வந்து வீடு சொந்த வீடு இருந்து கூட வாடகை வீட்டில் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அமைப்பு வந்து இருக்காது. இதில் வந்து ஒரு நிறைய பேர் நினைப்பாங்க, இது எப்படி உண்மையா அப்படின்ட்டுன்னு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் இருந்தார். அவருடைய வீடு வந்து எல்லாருக்கும் தெரியும். எவ்வளோ பெரிய ஒரு பெரிய ஒரு இருபத்தி மூணு கிரவுண்டோ இருபத்தி நாலு கிரவுண்டோ அந்த வீடு. நான் வந்து ஒரு இருபது வருஷம் முன்னாடி அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன். அப்போது அந்த இடத்துக்கு வந்து என்ன கூட்டிகிட்டு போனவங்க வந்து சொன்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த வீட்டில் வாஸ்து சரியில்லை, அதனால் சிவாஜி கணேசனை வந்து அவ்வளோ பெரிய வீட்டில் இருக்க வேண்டாம்னு அவர் அவுட் ஹவுஸில் இருந்தார் அப்படின்ட்டுன்னு. இது வந்து நானும் பார்த்தேன். அவருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தார் அந்த டைம்லலாம். அப்போது ஒரு பெரிய சிவாஜி கணேசன்னா ஒரு பெரிய சாம்ராஜ்யம்னு சொல்லலாம். அண்ட் அவருடைய வீடு எந்த நிலைமைக்கு இன்றைக்கி இருக்குங்கிறதும் யூடியூப்பில் நிறைய பேர் பார்த்துருப்பாங்க. அப்போது அந்த மண்ணில் என் அன்றைக்குமே அது பிரச்சனை இருந்த ஒரு பூமி தான். எவ்வளோ பெரிய ஒரு மனிதர், அவர் நினச்சிருந்தா எத்தனையோ பரிகாரம் பண்ணியிருக்கலாம், இல்லை அவர் கன்சல்ட் பண்ணாத ஜோசியரோ இல்லை வாஸ்து நிபுணரோ கிடையாது. ஆனால் என்றைக்குமே ஒரு பூமி நமக்கு அமையலை அப்படிங்கும் பொழுது ஃபஸ்ட்டு நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, நம்மளுடைய வம்சத்தில் அந்த பூமி அமையாததுக்கு என்ன மாதிரியான சாபம் இருக்கும் அப்படிங்கிறது. இப்போது ஒரு மூணு தலைமுறை முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ஒரு காணி நிலமாவது இருந்திருக்கும். பாரதியார் சொன்ன மாதிரி எல்லாருக்குமே விவசாய பூமி இருந்தது தான். ஆனால் நம்மளுடைய வீடுகளில் பெரியவங்கெல்லாம் உட்காந்து பேசும்பொழுதெல்லாம் சொல்லுவாங்க, சொத்தை ஏமாற்றி வாங்கிட்டான், அவன் வந்து தூங்கிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இல்லை அவருக்கு வந்து கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாமல் பண்ணிட்டாங்க, செய்வனை பண்ணிட்டாங்க, இப்படி பண்ணி சொத்தை வாங்கிட்டாங்க, இந்த மாதிரியான கதைகள் நம்ம நிறைய கேட்டிருப்போம். அண்ட் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் அந்த காலத்தில் வந்து பூமி கொடுத்து கல்யாணம் பண்ணாங்க. அப்போது நிறைய விஷயங்கள் வந்து நம்ம பூமி சார்ந்த விஷயங்களில் தெரிந்தோ தெரியாமலேயோ ஒவ்வொரு குடும்பமும் அதற்கான பாவத்தையும் சேர்த்து கொண்டே வந்தது. இன்றைக்கி நம்ம இப்போ சிட்டிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கு வெளியே நம்ம கிராமங்களில் நிலம் இருந்தால் கூட அதை போய் அனுபவிக்கிறதுக்கான பாக்கியமும் இல்லை. அண்ட் ஒரு சிலர்லாம் அதை விட்டுட்டு வந்து எப்படி எல்லாமோ நம்ம வாழறோம். அப்போது நாம் வசிக்கக்கூடிய வீட்டில் இந்த பூமிக்கான ஒரு பாபம் அப்படிங்கும் பொழுது நம்ம எங்கே இருந்தாலுமே அது தொடரத்தான் செய்யும். நம்ம அமெரிக்கா போனாலும் தொடரும், அண்டார்டிகா போனாலும் தொடரும். நம்ம நினச்சிக்குவோம், அப்பா ஃபாரின் போயிருக்காங்க, வீடு வாங்கிட்டாங்க, நல்லா இருக்காங்க நீங்கள் சொல்லுவோம். ஆனால் எங்களை மாதிரி ஜோசியருக்கு தான் தெரியும் அவங்க அங்கே இருந்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்ட்டுன்னு. அங்கே போய் சொந்த வீடு வாங்கி நிறைய கஷ்டப்பட்டவங்க, திவாலானவங்க எல்லாமும் நாங்கள் பார்த்துருக்கோம். அப்போது அந்த மண்ணுக்கான ஒரு அதிர்ஷ்டமோ இல்லை மண், சில பேர் வந்து வாடகையே இல்லாமல் ஒரு வீட்டை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும், அது அவங்க பண்ண அதிர்ஷ்டம். அப்போது அந்த மண்ணை நம்ம ஆளக்கூடியதோ, இப்போ கொடைக்கானல்லாம் பார்த்திங்கன்னா காட்டேஜு பங்களாலாம் பெருசு பெருசாக இருக்கும், ஓனர் எங்கேயோ இருப்பாங்க. அந்த வீட்டில் வாட்ச்மேன் தான் ஃபுல்லாக அனுபவிப்பார். அந்த கார்டனர் என்ன, வாட்ச்மேன் என்ன, வாட்ச்மேன் குடும்பம் என்ன, எல்லாம் ஜாலியாக, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கிடையாது, ஒன்றும் கிடையாது, வீட்டை முழுக்க. அப்போ அதை அனுபவிக்கக்கூடிய யோகம் அந்த வாட்ச்மேனுக்கு இருக்கும். ஆனால் அதுக்கு அனு அதை யூஸே பண்ணாமல் வருஷத்தில் ஏதோ ஒரு நாளோ ஒரு வாரமோ யூஸ் பண்ணுற ஓனர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு டேக்ஸ் கட்டி இபி கட்டி அது ஐயோ எப்படி இருக்கும்ன்ற பக்கு பக்குன்னு பயத்தோடையே அவங்க இருப்பாங்க. அப்போது காசை போட்டு வாங்கினவங்களுக்கு அனுபவிக்கிற யோகம் இருக்கோ இல்லையோ, அங்கே வந்து இவங்க வா இவங்க வந்து அதுக்கு சம்பளத்தையும் கொடுத்து வீட்டை பார்த்துக்கோன்னு சொல்லி வீட்டை அனுபவிக்கக்கூடிய யோகம் யாருக்கு இருக்குன்னு பாருங்கள். அப்போ ஒரு ஒரு இடத்தை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் எப்படி இருக்கணும்னா ஜாதகத்தில் கிரகங்கள் அதுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த அந்த கிரகம் என்ன அப்படின்னா செவ்வாய் தான். அப்போ அந்த செவ்வாய் வந்து ஜாதகத்தில் நமக்கு சரியாக இல்லை அப்படிங்கும் பொழுது வீட்டை வாங்கி கடன் மேலே கடன் மேலே கடன், அந்த வீட்டை ஐயோப்பா விற்றா போதும்னு வீடு விற்கவும் விற்காது. நகையும் வச்சுருப்போம், கொண்டு போய் நம்ம வந்து கடனும் அடைக்க முடியாது. ஸோ அப்படி கஷ்டப்பட்டவங்க அவதிப்பட்டவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. அப்போ நம்ம போய் வாங்குகிற வீடு எப்படி இருக்கும் தெரியுங்களா? அந்த பூமியிலேயே தெய்வாம்சம் இருக்காது. அப்போ எப்போ வந்து நமக்கு ஒரு சாபம் இருக்கோ நம்மளுடைய வம்சத்தில், அந்த சாபமானது என்ன செய்யும்னா நம்ம போய் வாங்கக்கூடிய பூமி ஒரு தப்பான பூமியை போய் நம்மளை வாங்க வைக்கும். இதைத்தான் கர்மான்னு சொல்கிறோம். அப்போ ஒரு நல்ல இடத்தை அந்த காலத்தில் பாருங்கள், ராஜாக்கள் எல்லாமே கோவிலுக்கு வந்து இடத்த தானமாக கொடுத்தாங்க, பூமியை தானம் பண்ணாங்க. அதனால தான் ஒரு மனிதன் இறந்த பிறகு ஸ்வர்ண தானம், பூமி தானம், கோதானம்னு அன்னதானம், வஸ்திரதானம் ஐந்து தானங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் பூமி தானம் சொல்லியிருக்காங்க. நம்மளால் இன்றைக்கி ஒரு இடத்த சொந்தமாக நீங்கள் ஒரு பத்து பூமி வச்சுருக்கீங்கன்னா ஒரு பூமியை தானமாக கொடுங்க. இன்றைக்கும் எனக்கு தெரியும், நான் எவ்வளவோ பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் என்கிட்ட வந்து இந்த சாபம் தீர்றதுக்கு என்னம்மா பண்ணணும் அப்படின்னு கேட்கும் பொழுது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவங்க பின்பற்றி திரும்பவும் வந்து சொல்லுவாங்க, நீங்கள் சொன்னீங்க நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுங்க இதில் எப்படி ஆயிரும்னு கேட்டிங்கன்னா, நாலாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு, நாலாயிரம் ஏக்கர் நான் தோட்டம் வச்சுருக்கேன், நாற்பதாயிரம் ஏக்கர் தோட்டம் வச்சுருக்கிறவங்களுக்கு வாரிசே இல்லாத போயிடும். அந்த நாற்பதாயிரம் ஏக்கரையும் நாளைக்கு யாரு கொடுக்கறதுன்னு தெரியாமல் முழிப்பாங்க. ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வாரிசுகள் வந்து அந்த சொத்தை ஆள்றதுக்கோ இல்லை நிறைய சொத்து இருந்து வாரிசுகள் அகால மரணம் அடைவதோ இது எல்லாம் நம்ம செய்யக்கூடிய பாபத்தினால் வர்றது தான். அப்போ அந்த ஜாதகத்தில் வந்து செவ்வாய் சரியில்லை அப்படிங்கும்பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே நம்ம பார்ப்போம். ஸோ எப்பொழுதுமே ஒரு பிரச்சனைன்னு இருந்தால் ஒரு தீர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும், தீர்வு இல்லாமல் இருக்கவே இருக்காது.
அப்போ ஒரு பாபம் இருக்கிற இடத்துல நம்ம பிராயச்சித்தத்தை தேடணும். அப்போ என்ன மாதிரியான பாவம் இருக்குங்கிறது ஜாதகத்தில் கிரகங்கள்னால நம்ம கண்டுபிடிக்கணும். அதற்கு தகுந்த பிராயச்சித்தங்கள் நம்ம செய்யணும். இப்போ ஒரு சொந்த வீடு வாங்கணுங்கிறது எல்லாருடைய ஆசையும் தான். ஆனால் நான் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்தேன், அவங்களுக்கு கிடச்சிது, ஆனால் எனக்கு கிடைக்கலன்னு சொல்லுவாங்க. அதனால தான் இதற்கு முன்னாடி நான் இத்தனை விளக்கங்கள் உங்களுக்கு சொன்னேன். முருகன் கோயில் போகிறவங்களுக்கு எல்லாருக்குமே வீடு அமையறதில்லை. அப்போ ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருந்ததுன்னா ஒரு ஆறு வாரம் நான் முருகன் கோயில் போனேங்க, எனக்கு வீடு அமைஞ்சதுங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ செவ்வாய்க்கான தெய்வம் யார்? முருகன். அப்போ முருகப்பெருமானை போய் நம்ம ஒரு பூமி பிரச்சனை, எனக்கு ஒரு நல்ல வாடகைக்கு வீடு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். ஆனால் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இல்லை அப்படின்னாலும் நீங்கள் எத்தனை வாட்டி முருகன் கோயிலுக்கு போனாலும் அதற்கான தீர்வு நமக்கு கிடைக்காது. அதற்கு பிராயச்சித்தம் தான் செய்யணும். மற்ற கிரகங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் பிராயச்சித்தம் உண்டு. நான் பிராயச்சித்தம்னு சொன்னது ஐந்து விதமான தானங்கள்: பூமி தானம், கோதானம், ஸ்வர்ண தானம், வஸ்திர தானம், அன்னதானம். அப்போ இந்த அஞ்சு தானத்தையும் யாருக்கு எப்பொழுது எப்படி செய்யணும்னு வேதம் சொல்கிறது. இதை இன்னாருக்கு இது இப்படி நீ தானமாக கொடுன்னு. ஸோ ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துலேயும் அதற்கான கால நேரம் அப்படிங்கிறதும் இருக்கும். அந்த கால நேரத்தில் அவங்க இந்த மாதிரியான தானங்கள் செஞ்சு அந்த பிராயச்சித்தங்கள் பண்ணும் பொழுது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அவர்களுக்கு தீரும். பூமி வாங்கணும்னு நினைக்கிறவங்களும் வாங்குவாங்க. அவங்களுக்கு அதற்கான ஒரு நேரம் காலமும் கண்டிப்பாக தெய்வம் வந்து காமிக்கத்தான் செய்யும். ஸோ இதுக்கு நிறைய ஸ்தலங்கள் எல்லாம் இருக்குது. எனக்கு இதுக்கு ஒரு வழி காமி, இந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது, இந்த வழி தீர்க்கிறதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்கள் தெய்வத்திட்ட தானே போய் கேட்கணும். மன்னச்சநல்லூரில் இருக்கக்கூடிய பூமிநாதர், அதே மாதிரி மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய நிலமங்கை தாயார், ஸ்தல சயன பெருமாள். இவர் வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில் ஒரு ஆலயம். இங்கே வந்து அந்த தாயார் பேரே நிலமங்கை தாயார் தான். இங்கே மன்னச்சநல்லூரில் பூமிநாதர். அதே மாதிரி கோனேரி ராஜபுரத்தில் அங்கே வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை இந்த மண் வச்சு பூஜை பண்ணுவாள், பூமிநாதர் தான் அங்கேயும். ஸோ இந்த மாதிரி ஆலயங்களுக்கு நீங்கள் போயிட்டு நமக்கு என்ன நம்மளால் முடியுமோ அந்த மாதிரியான ஒரு பூஜைகளோ இல்லை ஹோமங்களோ இல்லை வாஸ்து நாளில் தான் மன்னச்சநல்லூரில் பண்ணுவாங்க, வாஸ்து தோஷம்லாம் போகும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு போயிட்டு நம்மளுடைய தோஷ நிவர்த்திகள்லாம் பண்ணி ஜாதகத்தில் ஏதாவது பாபகர்மாக்கள் இருந்தால் அதற்கான பிராயச்சித்தங்களும் பண்ணும் பொழுது நீங்கள் வாங்குகிற பூமி உங்கள் வாரிசுகளுக்கு போகிற மாதிரி தெய்வம் நமக்கு வைக்கும். இல்லைன்னா நம்மளுடைய முன்னோர்கள் சேர்த்து வச்சதை நம்ம ஆள முடியாமல் போய்விடும். அப்போது ஒரு ஒரு பூமி நம்ம வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு மூணு தலைமுறை நாலு தலைமுறை நம்மளுடைய சொத்து போகிற அளவுக்கு நம்ம ஜாதகத்திலேயும் கிரகநிலைகள் வலுவாக இருக்க வேண்டும். கிரகநிலைகள் வந்து வலுவாக இல்லை அப்படின்னா நம்ம வந்து நம்ம சந்ததிகளுக்கு அந்த சொத்து போகிறதுக்கு இருக்கக்கூடிய பாவங்களை தீர்த்து கிரகநிலைகளை நாம் தான் வலுவாக்கி கொள்ள வேண்டும். அதனால் பூமி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்பொழுது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஆனால் இதில் நான் சொன்ன விஷயத்தில் இந்த வீடியோவை பார்க்குற பல பேருக்கு இந்த பிரச்சனைகள் வந்து இருக்கும், இந்த பூமி சம்பந்தப்பட்டதே. அதனால் அந்த குழப்பங்கள்லாம் தீர்வதற்காக தான் இந்த பதிவு. இதில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்க இந்த ஆலயங்களுக்கு எல்லாம் தாராளமாக போகலாம். கண்டிப்பாக அதற்கு ஒரு தீர்வு கிடைக்கும்.
கேட்டுக்கிறேன் அப்படியே கேட்டுக்கிறேன்.
ம்
மேம், இப்ப இந்த கோவில்ல கல்லெல்லாம் அடுக்குறாங்க இல்லைங்களா?
ம் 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 ம்
அ வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது எ- எல்லாருக்குமே பலிதமாகுமா? இல்ல கிடையாது.
ஆகாது.
ஆகாது. அப்ப நீங்க சொன்ன அந்த ஜாதக கட்டத்துல இது எல்லாமே சரியா இருந்தா மட்டும் தான் இது நடக்கும்.
என்ன மட்டும்தான் நடக்கும். ம் சரி, ஒரு ஆசை தான்.
அது ஓகே.
இப்போ வந்து லவ்வர்ஸ் கூட தான் போய் கோயில் சவத்தில் பேர் எழுதி வைக்கிறான், கல்யாணம் ஆகுது என்ன?
Okay ma'am. இப்போ செவ்வாய் வந்து நல்லா இருந்தா நீங்க வந்துட்டு வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்றீங்க.
ஆ ம் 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 ம்
அதுக்கு கர்மாவும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்க. இப்ப நீங்க சொன்ன அஞ்சு தானத்தையும் செய்றாங்க, எல்லாமே பண்றாங்க.
ம் ம் அமையும், கண்டிப்பாக அமையும்.
அப்படி இருந்தும் அமையலன்னா அமையும். கண்டிப்பா அமையும். ஸோ இப்போ இதை யாருக்கு என்ன தானம் பண்ணணும் அப்படிங்கறத வந்துட்டு உங்ககிட்ட கேட்டா நீங்க சஜஸ்ட் பண்ணுவீங்க இல்லைங்களா?
அதான் நான் சொன்னேனே, அதுக்கான இடம், அது யாருக்கு கொடுக்கணும், எப்பொழுது கொடுக்கணும், எதுக்காக கொடுக்கணும், எல்லாமே அவள் ஜாதக கட்டத்தில் அந்தந்த நேர காலத்துக்கு படி நடக்கும்.
ஓகே. இப்போ ஒருத்தர் இந்த டொனேட் பண்றாரு, அஹ் நிறைய அனாதை ஆசிரமங்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, அஹ் நிறைய பேருக்கு இந்த மாதிரி நீங்க சொன்ன தானங்கள்ல அந்த லிஸ்ட்ல இருக்கிறது எல்லாமே அஹ் அது பேர் தர்மம்.
ம் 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 அது பேர் தர்மம்.
ஓகே, இப்போ இது எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னாலும் அப்போ அவங்களுக்கு எல்லாமே ஓகே ஆகணும்.
ம். ஆ இப்போ நீ வந்து ஜனவரி ஒன்றாந்தேதி ஒரு கோயிலில் அன்னதானம் பண்ணுற, அது நீ தர்மம் பண்ணுற, அது நீ தானம் பண்ணலை.
ஓகே. ஓகே. ம் ம் ஸோ தெரிஞ்சு செஞ்சா அஹ், தானம், தெரியாம செஞ்சா தர்மம். அந்த அந்த கிரைட்டீரியால நீங்க சொல்றீங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்ப இப்ப இது எல்லாமே பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா அது அவங்களுக்கு சரியாகணும் இல்லைங்களா?
ஆ ஆகும் ஆகும், கண்டிப்பாக ஆகும்.
சரியாயிடும். ஓகே. அப்ப இப்ப நம்ம வீடு வாங்கணுன்ற ஒரு நோக்கத்தோட இது எல்லாமே பண்ணாம
இப்போ இப்போ வந்து நீ இப்போ வந்து நீ ஒரு வாஸ்து ஹோமம் பண்ணுற, அந்த வாஸ்து ஹோமம் பண்ணும்பொழுதே நீ வந்து சில தானங்கள் பண்ணி தான் நீ பண்ணுற.
ம் ம் ம்
நல்ல பணக்காரனாக இருக்கிறவன் நல்லா பண்ணுவான், இல்லாதவன் என்ன முடியுமோ பண்ணுவான்.
ம்
அதுக்கான பலன் அவனுக்கு கிடைக்கும், அதுக்கான பலன் அவனுக்கு கிடைக்கும்.
ஓகே. யாரு கம்மியா பண்ணாங்க அப்படின்றதுலாம் அந்த மாதிரி இல்லை.
அப்படியெல்லாம் கிடையாது. உன்னுடைய பூர்வ புண்ணிய பலம் நல்லா இருந்தால் நீ கோயிலில் போய் வெறும் ஒரு கற்பூரம் ஏற்றினா கூட நமக்கு நல்லது நடக்கும்.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன அந்த கொடைக்கானல் பில்டிங்ல வாட்ச்மேன் அனுபவிக்கிற மாதிரி சொல்றீங்க.
<laughs> ஆமாம் இல்லையா?
Correct. Okay. Thank you, thank you.
ம் ம் என்ன நேயர்களே, இந்த பதிவு எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.